ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் தனியார் நிறுவனத்தில் வேலைவாய்ப்பை பெற்றுக்கொள்ள இப்போது ஒரு புதிய இணையதளம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஷேர் பண்ணலாம். ஸோ தமிழ்நாட்டில் படித்த இளைஞர்கள் வேலை தேடி அலைபவர்கள் என எக்கச்சக்க பேர் இருக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காம தகுந்த வேலையை செய்கிறாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா வேலையே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் சூசைடும் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த லாக்டவுன் சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வட மாநில தொழிலாளர்கள் நிறைய பேர் வந்து இந்த தமிழ்நாட்டை விட்டு கிளம்புனதுனால நிறைய ஜாப்ஸ் வந்து இப்போது எம்டியாக இருக்குது. ஸோ இதனால் என்ன பண்ணோம், அதாவது தனியார் நிறுவனங்களில் வேலை வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போது தமிழக அரசால் பிரத்யேகமாக ஒரு இணையதளம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வெப்சைட்டோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா tnprivatejobs.tn.government.in இந்த வெப்சைட் தான். ஸோ நீங்கள் மொபைலில் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஸோ நீங்கள் மொபைலில் போயிட்டு கூகுள் குரோமில் டெஸ்க்டாப் சைட் இருந்தால் நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணுங்கள், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் சரி உங்களோட டிஸ்ட்ரிக்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. தனியார் நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னுடைய கம்பெனியில் எந்த குவாலிஃபிகேஷனுக்கு என்னென்ன ஜாப் ப்ளஸ் மந்த்லி சேலரி எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே அதில் வந்து அவங்க ஃபில் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த கம்பெனி உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கு எந்த கம்பெனி கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணி அதில் நீங்கள் அப்ளை பண்ணி விட்டால் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லி. ஏன்னா நிறைய பேர் வேலை தேடி ஒவ்வொரு கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு ஏரியாவுக்கு போகணும் அப்படிங்கிறது ரொம்பவே நாளாகும். ஸோ ஒரு வாரத்துக்கு நீங்கள் டார்கெட் பண்ணால் தான் ஒரு 5-6 கம்பெனியாச்சும் நீங்கள் ஏறி இறங்க முடியும். ஸோ இருக்கிற இடத்துல உட்காந்துட்டு இப்போது நிறைய உங்கள் டிஸ்ட்ரிக்டில் உள்ள எல்லா கம்பெனியுமே நீங்கள் சர்ச் பண்ணி இந்த கம்பெனியில் என்ன வேலை இருக்குது, அதோட சேலரி எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் இந்த வெப்சைட் மூலமாகவே நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் எந்த கம்பெனியில் உங்களுக்கு கிடைக்குதோ அதை செலக்ட் பண்ணி டைரெக்டாக நீங்கள் அந்த கம்பெனிக்கு போய் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இல்லட்டாலும் கண்டிப்பாக உங்களை சுற்றி உள்ள ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தருக்கு இந்த வெப்சைட் வந்து யூஸ் ஆகும். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே வேலை கிடைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you friends.